மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மதுரையில ஒரு வரதட்சணை வழக்கு பயங்கரமா வைரலா போயிட்டு இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா போலீஸ்காரங்க தான், அந்த போலீஸ்காரங்களோட ஃபேமிலி தான் அந்த குற்ற வழக்குல ஈடுபட்டிருக்காங்க. இது இந்த மாசம் என்ன போலீஸ்காரங்களுக்கு போதாத மாசமா என்னன்னு தெரியல, இது நடந்துகிட்டு இருக்கு. இதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை பகிர்ந்துக்கோங்க மேடம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலுக்கு வந்து நல்ல ஒரு ஆதரவு கொடுக்கீங்க. ஸோ இன்னும் யாரெல்லாம் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோஸ், அடுத்தடுத்த அப்டேஷன்ஸ் நம்ம வந்து தெரிவிக்க வசதியா இருக்கும். ஸோ இப்போ நம்ம விஷயத்துக்கு போகலாம். ஸோ நானும் கேள்விப்பட்டேன் சார், ஆக்சுவலா அந்த நம்மளோட மதுரை அது வந்து ஒரு தனியார் பள்ளி ஆசிரியை அந்த பொண்ணு. ஸோ இந்த மாதிரி வரதட்சணை கொடுமை ரொம்ப காலமா நடந்திருக்கு. இப்ப கல்யாணம் முடிஞ்சு அவங்களுக்கு 8 வருஷம் ஆகுது, 2 பிள்ளைங்க இருக்கு. ஸோ ஆரம்ப காலத்துல இருந்தே இந்த மாதிரி நடந்துட்டே இருந்திருக்கு. இப்ப சமீபத்துல அந்த பொண்ணோட தம்பிக்கு வந்து அவங்க அம்மா அப்பா, அந்த பொண்ணோட அம்மா அப்பா வந்து ஒரு 1 கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ பிரச்சனையே இப்ப அங்கதான் வெடிச்சுது. ஸோ அந்த காவலருக்கு வந்து 60 பவுன் நகை கொடுத்துருக்காங்க, ஒரு புல்லட் பைக்கு, ஸோ கொஞ்சம் ரொக்கம் அது இதுன்னு எல்லாம் கொடுத்துருக்காங்க. செழிப்பா என்னெல்லாம் பண்ணணுமோ அவங்க தகுதிக்கு ஏத்தாப்புல பண்ணிட்டாங்க. இப்போ வந்து உன் தம்பிக்கு எப்படி அவங்க 1 கோடி ரூபாய்க்கு வீடு கொடுக்கலாம், அப்போ நம்மளோட ஷேரை கேளு நீ அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை ரொம்ப இது பண்ணி நம்மளோட ஷேரை நீ நகையா வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி ரொம்ப அந்த பொண்ணை போட்டு டார்ச்சர் பண்ணி, அந்த பையன் மட்டும் இல்லாம அவங்க அப்பா அம்மா தங்கச்சி எல்லாரும் சேர்ந்து ஒரே டார்ச்சர். அந்த பொண்ணு வந்து வெளிய சொல்ல முடியாம அப்படி கதறி மனக்குமுறல்லையே இருந்திருக்கு இவ்வளவு நாளும். சோ இது போதாது, அதாவது வாய் வார்த்தையை தாங்கலாம், பொம்பளைங்க வந்து பொதுவாவே அப்படிதான், நீங்க என்ன பேசுங்க வைங்க தாங்கிக்கிடுவாங்க. ஆனா நீங்க அவங்க மேல கை வச்சீங்கன்னா யாருமே பொறுக்க முடியாது. ஒரு சர்டைன் அளவுக்கு மேல யாருக்குனாலும் அது வந்து ஒரு தாங்க, ஏன்னா அவங்க வந்து ஒரு சாஃப்ட் நேச்சருங்க. ஒரு ஹெல்த் வைஸா இருக்கட்டும், அவங்களோட இம்யூனிட்டி பவர் எதுனாலுமே கம்மி தான். லைட்டானாலும் சடனா அஃபெக்ட் ஆயிரும் அவங்களுக்கு. சோ நீங்க லைட்டா கை வச்சாலே இதாயிரும். அது மட்டும் இல்ல, இந்த ஆளு போலீஸ் வேற, போலீஸ் அடி கேட்கவா வேணும். அவரு ஸ்டேஷன்ல வந்து அக்யூஸ்ட் அடிக்கிற மாதிரி வீட்டுல பொண்டாட்டிய போட்டு அடிச்சிருக்காரு.
அதான் உண்மை. இல்ல அஜித் குமாருக்கு நடந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த குடும்பத்திலயும் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கரெக்டா அவரு அந்த அதாவது போலீஸ் கிட்ட, அதான் போலீஸ் கிட்ட நம்ம ஸ்டேட்மெண்ட் கொடுப்போம்.
அவராவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. ம்.
முத முறையா போலீஸ் ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததை நம்ம இங்கதான் பாக்குறோம். எப்படி அடிச்சேன் என்ன ஏதுன்னு அப்படியே ரசிச்சு சொல்றாரு நம்ம தலைவரு.
ம் ம் ம்
இந்த மாதிரி அங்க இடுப்ப நொடிச்சேன், கைய நொடிச்சேன், காலை நொடிச்சேன், முட்டிய பரட்டிட்டேன், நடக்க முடியல அவளுக்கு, அப்புறம் கழுத்தை இது பண்ணேன், வாயை கிழிச்சிட்டேன், அப்புறம் என்ன பாம்பா சுருட்டி போட்டுட்டேன், என்னெல்லாம் அப்படி ரசிச்சு ரசிச்சு கொடுமைப்படுத்தி இருக்காரு.
ம்.
அப்ப இந்த ஆளை என்ன பண்ணணும்?
அதுதான் என்னோட கேள்வி. நீங்க வந்து மத்த ஆக்சுவலா டௌரி கொடுமை எல்லா வீட்லயும் இருக்கு. எல்லா இப்ப வந்து அது காமன் தான். ஒரு 4 வார்த்தை பேசுறியா, என்னம்மா உங்க வீட்டுல சீரு சரியில்லை போய் வாங்கிட்டு வா, உங்க வீட்டுல அப்படி பண்ணல இப்படி பண்ணல, எல்லா வீட்லயும் இருக்குதான். ஆனா என்ன, நீ வந்து அந்த பொண்ணை அடிச்சிருக்க கூடாதுல்ல, அது தப்பு இல்ல. அதுவும் நீ அடிச்சதோட விட்டியா, புருஷன் பொண்டாட்டி சண்டை 4 செவுத்துக்குள்ளங்காங்க. நீ அத வந்து உன் தங்கச்சிக்கு போன் போட்டு அப்படி பண்ணிட்ட இப்படி பண்ணிட்டேன்னு சொல்ற.
இல்ல, இப்போ இன்னைக்கு வழக்குல வந்து பாத்தீங்கன்னா அவங்க தங்கச்சியில இருந்து அவங்க அம்மால இருந்து அவங்க அப்பால இருந்து இந்த பூபாலன் கான்ஸ்டபிள் வரைக்கும் எல்லாருமே அக்யூஸ்டு தான்.
ஆமா,
கரெக்ட்டுங்களா? எல்லார் மேலயுமே குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இதுல வந்து கண்டிப்பா எல்லாருமே ரிமாண்ட் ஆகுறதுக்கு சான்சஸ் இருக்குல்ல மேடம்?
கண்டிப்பா சான்சஸ் இருக்கு. அதானே இப்போ 4 தனிப்படைகள் கொண்டு தேடிட்டு இருக்காங்க அப்படின்னாங்க. இப்ப அவரு அரெஸ்ட் பண்ணியாச்சு அவரை திருப்பூர்ல. சோ எவ்வளவு நாள் தண்ணி கட்ட முடியும்? போலீஸே போலீஸ்க்கு தண்ணி கட்ட முடியுமா? ஆக்சுவலா நான் என்ன சொல்றேன், ஒரு எஃப்ஐஆர் வழக்கு பதிவு பண்றாங்க. அக்யூஸ்ட் வந்து அந்த பூபாலன்கிற அவரு, ஏன்னா அவரு தான் ஆடியோ ரெக்கார்டர் கொடுத்திருக்காரு. சோ ஆனா அந்த குடும்பமே தலைமறைவாகணும்னா என்ன இருக்கு, கதை ஸ்டேஷன்ல இருந்து தகவல் போயிருக்கு, இந்த மாதிரி உங்க ஹோல் ஃபேமிலி மேல எஃப்ஐஆர் போட்டாச்சு, எப்ப எப்படி எப்ப அப்ஸ்காண்ட் ஆகணுமோ பொழைச்சிக்கோங்க, தீவிரமா தேட சொல்லிட்டாங்கன்னு இன்ஃபர்மேஷன் போயிருக்கு. இல்லைன்னா எப்படிங்க அந்த லேடி முத கொண்டு அப்ஸ்காண்ட் ஆகும்? இப்போ அந்த பூபாலன் மேபி
ம் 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 இல்ல, உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு வந்து லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் தானே மேடம்? அவர் ஒர்க் பண்ண போலீஸ் ஸ்டேஷனாவும் இருக்கும்.
அததான் சொல்ப்பா செந்தில்குமார் அவரு. ஆமா, காவல் இதுல டிராபிக்ல ஆய்வாளரா இருக்காரு.
செந்தில்குமார், சாரி. ம். ஆமா.
சோ நான் என்ன சொல்ல வரேன், சோ இந்த மாதிரி தகவல் டக்குன்னு போயிருக்கு.
ம்
உடனே ஹோல் ஃபேமிலி அடிச்சு பரண்டு அப்ஸ்கண்ட் ஆயாச்சு. இப்போ தலைவர் மாட்டிக்கிட்டாரு. தலைவரோட அப்பா, அப்புறம் அம்மா, தங்கச்சி 3 பேரும் இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல நல்லா சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு நம்மளோட நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் சோ இப்போ மதுரை தான் திண்டுக்கல், கொடைக்கானல், அப்புறம் மூணாறு, இந்த மாதிரி நிறைய ஹில் ஸ்டேஷன் அவங்களுக்கு வசதியா இருக்கு. அங்க போய் ரெசார்ட்ல கூட தங்கி இருக்கலாம். யார் பார்க்க போறா? சோ ஜம்முன்னு கிளைமேட்டை என்ஜாய் பண்ணிக்கிட்டு நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து அடுத்தடுத்த அப்டேஷன் டிவிலயோ இல்ல வேற யாரு மொபைல்லையாவது வாங்கி பாத்துக்கிட்டு, ஏன்னா இவர் பக்காவா செட்டில் பண்ணிட்டாரு. ஆக்சுவலா இவரு வந்து அவரோட ஃபேமிலியை சேவ் பண்ணிட்டாரு ஒரு இடத்துல. பண்ணிட்டு வேற ஏதோ ஒரு விஷயமா அவர் வெளி வரும்போதுதான் திருப்பூர்ல வச்சு மாட்டிக்கிட்டாரு. நான் என்ன சொல்றேன், ஸ்டேஷன்ல இருந்து இன்ஃபர்மேஷன் நம்ம தலைவருக்கு போயிருக்கு. அதே ஸ்டேஷன்ல இருந்து யாரு, அதாவது அவங்களுக்குள்ளே தானே ஏதாவது ஒரு கருப்பாடு இருக்கும். சோ யாரு இன்ஃபர்மேஷன் குடுக்குறாங்களோ அதே மாதிரி அவரை பத்தி இன்ஃபர்மேஷன் வெளியே வரதானே செய்யும். போலீஸ்ல ஹெல்ப் பண்றவங்களா இருந்தாலும் காட்டி கொடுக்கறவங்களும் இருப்பாங்கல்ல, உண்மைக்கு நேர்மைக்கு துணை போறவங்களும் இருப்பாங்கல்ல. அந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல ஒரு காவலர் இந்த மாதிரி தகவல் கொடுத்துருக்கலாம். அவர் அங்கதான் போறேன்னு சொன்னாப்ல, இங்கதான் போறேன்னு சொன்னாப்ல அப்படின்னு கொடுத்துருக்கலாம்.
ம் ம்
நல்ல உள்ளங்கள் எல்லா ஃபீல்டுலயும் இருக்கலாம் சார்.
இப்போ இதுல வந்து இந்த வழக்கு வந்து எந்த அளவுக்கு போகும் மேடம்?
எந்த அளவுக்கு நார்மலா நம்மளோட டொமஸ்டிக் வயலன்ஸ், அப்புறம் டௌரி ப்ராஹிபிஷன், அப்புறம் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், அப்புறம் அது இதுன்னு பயங்கரமா அந்த மாதிரி தான் போகுது. நார்மலா உள்ள ப்ரொசீஜர் தான். ஆனா இது வந்து கொஞ்சம் சென்சிட்டிவான கேஸா இருக்கு. மத்த கேசஸ் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம்.
இல்ல, இப்போ இந்த வழக்குல வந்து இந்த லேடி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, வச்சிருக்காங்க. ஆனா இது வந்து வழக்கோட முடியிற நிலைமை வரைக்கும் இவங்களோட நிலைப்பாடு வந்து கரெக்டா இருக்குமா?
நம்ம ஒவ்வொரு வழக்கு பாக்குறோம். சில வழக்கு அப்படி துரிதமா போவோம், சில வழக்கு காம்ப்ரமைஸ் ஆயிருந்தாங்க. ஏன்னா அவங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க வந்து ரெண்டு பேரும் காவலர்கள், கவர்மெண்ட் வேலை, இப்ப சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. சோ அந்த ஒரு இதெல்லாம் இருக்கு. சோ காம்ப்ரமைஸ் பண்ண நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு இதுல. சோ அந்த லேடியோட மென்டாலிட்டி பொறுத்து தான் இந்த கேஸ் வந்து எப்படி நேவிகேட் ஆகும் அப்படின்னு ஒரு இது இருக்கு.
இத மாதிரி தொடர்ந்து சம்பவங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கு. இப்போ ரித்தன்யா தொடங்கி இந்த மதுரையில உள்ள பொண்ணு முதற்கொண்டு தொடர்ந்து வந்து நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கோட தீர்வு தான் என்ன மேடம்?
தீர்வு, இந்த உலகத்துல ஆண் வர்க்கம் இருக்கிறது வரை இந்த மாதிரி கொடுமைகள் நடக்கதான் செய்யும். பொம்பளைங்க வந்து அடி பண்ணிக்கிறது வரை இந்த கொடுமைகள் நடக்கதான் செய்யும். அதுக்காக நான் ஃபெமினிசம் பேசுறேன்னு யாரும் நினைக்காதீங்க. இது வந்து ஜென்ரலா உள்ளதுதான். இப்போ ரித்தன்யா வழக்குல இருந்து பார்க்கும்போது நம்ம நிறைய விஷயங்கள் வந்து இந்த மாதிரிதாங்க நடக்குது. ஸோ தெரிஞ்சு, அதாவது ரித்தன்யா இந்த மாதிரி ஏதாவது சென்சிட்டிவா பெருசா வெளியே தெரியும் போதுதான் நமக்கு அது தெரியுது. மத்தபடி சொல்லாம எத்தனையோ ரித்தன்யாக்கள் இந்த மாதிரி வலி வேதனையை அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. சோ பெண்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்க கொஞ்சம் தைரியமா இருங்க. ரொம்ப என்ன சொல்றது, பொறுக்கோம் பொறுக்கோம் பொறுக்கோம்னு அந்த எட்ஜ் வர போயிடாதீங்க. அதுக்கும் ஒரு லிமிட் இருக்கு, பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு. சோ நம்மளோட பிள்ளைங்களுக்காக, நம்மளோட வாழ்வுக்காண்டி, நம்மளோட அம்மா அப்பா மான மரியாதைன்னு சொல்லி உங்களோட லைஃப வந்து ரிஸ்க்ல வைக்காதீங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஓகே உங்களுக்குள்ள கான்ஃபிளிக்டா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள பேசி தீர்த்துக்கிறீங்களா, ஓகே. எப்போ வந்து ஒரு ஆம்பளை உங்களை கை நீட்டி அடிக்க ஆரம்பிச்சிட்டானோ அதுல இருந்து அவன் அந்த அடிக்கிற பழக்கத்தையும் நிறுத்த மாட்டான். நீங்க அந்த அடி வாங்குற பழக்கத்துல இருந்து வெளியே வர முடியாது. சோ அதனால இந்த மாதிரி ப்ரூட்டல் அட்டாக் எல்லாம் அலோ பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் அவங்க கை வைக்கும் போதே அதுக்குன்னு ஒரு ப்ராப்பர் சொல்யூஷன் எடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த மாதிரி பெரியவங்க கிட்ட சொல்றது, வீட்டுல இந்த மாதிரி உங்க அம்மா அப்பாட்ட சொல்லி இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லி அட்வைஸ் பண்றது, அப்படியும் அடங்கலையா கொஞ்சம் அதுக்கு மேல ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட சொல்றது, அதாவது யாரு சொன்னா அவங்க கேட்பாங்களோ அவங்க கிட்ட சொல்லலாம். அது சோ அந்த மாதிரி நிறைய அட்வொகேட்ஸ் இருக்காங்க, நீங்க அவங்கள வந்து தொடர்பு கொள்ளுங்க. ரொம்ப யோசிக்காதீங்க. லைஃப் வந்து ரொம்ப ஷார்ட்டுங்க. நம்ம லைஃப் ஸ்பேனே ரொம்ப ஷார்ட்டு. நம்ம கொஞ்ச நாள் தான் வாழ போறோம். அதுலயும் இந்த வலி வேதனை இந்த ரணம் இதெல்லாம் தாங்கிக்கிட்டு நீங்க அப்படி இருக்கணும்னா அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறவங்க இருக்கதான் செய்றீங்க. ஆனா வேற வழி கிடையாது. இந்த மாதிரி உயிருக்கு ஆபத்து வரும்போது என்ன பண்ண முடியும்? ஒரு பொண்ணு வெளியே சொல்லதான் முடியும். இப்ப எனக்கு தெரிஞ்சு இந்த கேஸுமே நாளைக்கு இந்த பொண்ணு ஓகேன்னு சொல்லி இந்த கம்ப்ளைண்ட்லாம் வாபஸ் வாங்கினா கூட, காம்ப்ரமைஸ் பண்ணா கூட, நாளைக்கு அந்த பொண்ணு வீட்டுல போய் ஸ்டவ் வெடிக்காதுன்னு என்ன ஒரு இது இருக்கு உத்தரவாதம்?
நாளைக்கே அந்த ஆட்கள் ஏதாவது பண்ணிட்டு அவளா பண்ணி செத்து போயிட்டா, இவ்வளோ இது அவ மான மரியாதை எல்லாம் பண்ணி அவளுக்கே கில்ட்டி கான்சியஸ் வந்து செத்து போயிட்டா, நம்மளோட குடும்ப மானம் வெளியே தெரிஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய கேசஸ் வந்து நம்ம கிட்ட வருது. அதாவது இவங்க பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி அந்த பொண்ணுங்க மேல பழிய போடுறது. இப்போ அந்த கேரளா சைடு கூட ஒரு பொண்ணு, நம்ம துபாய் சைடு ஏதோ இருந்து அந்த பொண்ணு அந்த மாதிரி மொட்டை அடிச்சு டௌரி இதுதான். சோ இது பண்ணி கடைசியில அந்த பொண்ணு ப்ராப்பரா இப்போ உள்ள பொண்ணு கொஞ்சம் விவரமா இருக்காங்க. நம்ம ரித்தன்யா மாதிரி இந்த சூசைட் நோட் எல்லாம் கொடுத்துட்டு போறாங்க கரெக்டா. அங்க ஆடியோ ரெக்கார்டு கொடுத்தாங்க. இந்த லேடி என்ன பண்ணுச்சு, நம்ம கேரளாவில உள்ள ஒரு பொண்ணு விபன்சிகா, அந்த லேடி என்ன பண்ணிருக்கு, அதோட ஸ்டேட்மெண்ட்டை வந்து ஃபேஸ்புக்லயே ரெக்கார்ட் பண்ணிட்டு இறந்து போயிருக்கு. சோ சூசைட் நோட்டை. சோ அந்த மாதிரி நல்ல விவரமான பொண்ணுங்களா இருக்கீங்க. நான் என்ன சொல்றேன், அவசரப்பட்டு அந்த முடிவெல்லாம் எடுக்காதீங்க. உங்களுக்கு எதுவும் பிரச்சனைனா துணிச்சலா வெளியே இறங்கிருங்க. இப்படி அடிபட்டு இது பண்ணி ரொம்ப கஷ்டமான இந்த நரக வாழ்க்கை வேண்டாங்க. நீங்க பிள்ளைங்கக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போறீங்க, நாளைக்கு உங்க உயிருக்கே ஆபத்துனா உங்க பிள்ளைங்க வந்து என்ன பண்ண முடியும்? நாளைக்கு அவன் வேற கல்யாணம் பண்ணிட்டு போயிருவான், உங்க பிள்ளைக்கு யாரு இருக்கா? ரெண்டு பிள்ளைங்களுக்கும். சோ அந்த மாதிரி நிறைய ரித்தன்யாக்கள், இந்த மாதிரி நிறைய இந்த லேடி பேர் பிரியான்னு நினைக்கிறேன், ஏதோ தங்க பிரியாவா சம்திங். சோ அந்த பிரியாக்கள் நிறைய, அந்த மாதிரி விபன்சிகாக்கள் நிறைய பேர் இருக்காங்க. சோ நம்ம சமுதாயத்துல இன்னும் பெண் அடிமைத்தனம் இருக்கு, ஆண் கர்வம் இருக்கு. நான் என்ன சொல்றேன், மீச உள்ளவெல்லாம் ஆம்பளை கிடையாது. ஆம்பளைன்னா அதுக்குன்னு ஒரு இது இருக்கணும். நீ கெட்டுனவள எவன் ஒருத்தன் அவன் கெட்டுனவள நல்லா வச்சு பாக்குறானோ அவன் தான் உண்மையான ஆம்பளை. சும்மா மீச வச்சுட்டு வரப்பா வாட்ட சட்டமா இருந்தா நாங்க பெரிய ஆம்பளை, நாங்க அந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கோம் இந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கோம் அப்படின்னு காக்கிலாம் வர்றப்பா போட்டா ஆம்பளை கிடையாது. நீ உன்னை நம்பி வந்தவளை எப்படி நல்லா பாத்துக்கிறியோ அதை பொறுத்துதான் உன்னோட ஆண்மைத்தன்மை இருக்கு. உன்னை ஒரு ஆண் மகன்னு நம்மளோட சமுதாயம் சொல்லணும்னா உன்னை நம்பி வந்த ஒரு பொண்ணை நீ எப்படி ஒரு நீ மகாராணியெல்லாம் வைக்க வேண்டாம், ஒரு மனுஷியாவது மதிச்சு வை. அந்த பொண்ணை ஒரு புழு பூச்சியா கால்ல போட்டு மிதிச்சேங்கிற, ஏதோ பாம்பை சுருட்டுன மாதிரி சுருட்டுனேங்கிற, என்னது இதெல்லாம்? எனக்கு அதை கேட்கும் போது அவ்வளவு கோபம் வந்துச்சு. அது மட்டும் இல்ல, எனக்கு அந்த ஆளு மேல கோபம் வருதோ இல்லையா, அதை ஒருத்தி கேட்டுட்டு இருக்கா பாத்தீங்களா, ஒரு பொண்ணா இருந்து ஒரு பெண்ணே பெண்ணுக்கு எதிரின்னு சொல்றது நான் அந்த மாதிரி இதுலதான் பாக்குறேன், இன்சிடென்ட்ல தான். சோ அந்த மாதிரி அவ வந்து கேட்டுட்டு ஆமா ஆமா அப்படியா பண்ணுன, சரி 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 அப்படி அடக்கி வை, அப்பன்னா வாய் நீளாது, அப்பன்னா இது அப்படி இப்படின்னு கூட கொஞ்சம் என்கரேஜ் பண்றாள். எனக்கு அதுதான் எப்படி ஒரு பொம்பளையா இருந்துகிட்டு இது இந்த மாதிரி எல்லாம் பண்ண. அதான் சொல்றேன், ஒரு பெண்ணோட அழிவே ஒரு பெண் கையில தான் இருக்கு. அவங்க வந்து நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு ஆண்மகனை உருவாக்கணும் சமுதாயத்துல. நீங்க எப்படி ஒரு நல்ல புருஷனை எதிர்பார்க்கறீங்களோ அதே மாதிரி உங்க பசங்களையும் நல்ல ஒரு குடிமகனா, நல்ல ஒரு சமுதாயத்துல ஒரு நல்ல ஒரு இதா வளங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பையனோட அம்மாவை தான் சொல்லணும். ஏன்னா எதுக்கு இந்த மாதிரி ஒரு, அதாவது நம்ம பிள்ளைங்க வளர்றது பேரண்ட்ஸ் கையில தான் முக்காவாசி இருக்கு. நீங்க சமுதாயத்துக்கு பயன்படுற ஒரு நல்ல காவலரை வளர்த்திருக்கீங்க, அது சந்தோஷம்தான். ஆனா அந்த காவலர் வந்து ஒரு ஒரு பெண் அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தணும்னு என்ன இருக்கு? அப்ப ஒரு பேசிக் ஃபவுண்டேஷன் அங்க தப்பாகுது. ஒரு பேசிக்,
இந்த மாதிரி காவலர்கள் தானே அஜித்தையும் அடிச்சு கொல்றாங்க.
ஆமா, இந்த புத்தி தான் வெளியிலயும் வருது, வெளி புத்தி தான் வீட்டுக்குள்ளேயும் வருது. இந்த மாதிரி எப்படின்னாலும் எடுத்துக்கலாம் நம்ம. நான் என்ன சொல்றேன், ஒரு பேசிக் சென்ஸ், ஒரு ஹியூமனிட்டி, நம்மள மாதிரி தானே மத்தவங்களுக்கும் வலிக்கும். அந்த மாதிரி ஒரு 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 சின்ன ஒரு இது கூட இல்லாம எப்படி இந்த மாதிரி இருக்க முடியுது? இத்தனைக்கும் கல்யாணம் முடிஞ்சு கூடயே வாழ்ந்த பொண்டாட்டி, அவ உனக்காண்டி சமைச்சு போட்டிருப்பா, எல்லாம் பண்ணிருப்பா, உன் பிள்ளைய பாக்குறா, உனக்காக அந்த பொண்ணு வேலைக்கு கூட போகுது பிரைவேட் ஸ்கூல்ல எங்கேயோ. சோ எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணி அந்த பொண்ணுக்கு கடைசியில இந்த நிலைமை. எனக்கு அதுதான் புரியவே இல்லை. இந்த மாதிரி நிறைய ஆண்கள் இருக்காங்க. சோ இது மட்டும் இல்ல, நான் என்ன சொல்ல வரேன், பெண்களுக்கு ஆண்கள்னா பெரிய ஒரு இதுக்கு கிடையாது, பயப்படவே பயப்படாதீங்க. உங்களுக்கு எதுவும் பிரச்சனைனா ஆன்லைன் பெட்டிஷன் கொடுங்க. அதுலயும் கேட்கலன்னா நம்ம நேரா ஸ்டேஷன். எனக்கு தெரிஞ்சு இந்த பொண்ணு இதுக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் கொடுக்க நிறைய ட்ரை பண்ணிருக்கோம்.
இல்ல கொடுத்துருக்காங்க.
அததான் சொல்ல வரேன். ஏன்னா இது வந்து இப்போ இது வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு போய் தான் வேற வழி இல்லாம மீடியா அதெல்லாம் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய தடவை அந்த ஸ்டேஷன்ல அப்ரோச் போயிருக்கும், கம்ப்ளைண்ட் பண்ண போயிருக்கும். என்ன பண்ணிருப்பாங்க, ஏமா சார் மேல எல்லாம் எப்படி மேம் போட, அதெல்லாம் உங்க வீட்டு பிரச்சனை மேம், நீங்க பேசி தீர்த்துக்கோங்க, அந்த மாதிரிதான் காம்ப்ரமைஸ் பண்ணி விட்டுருப்பாங்க. அது மட்டும் இல்ல, நானு
இல்ல உண்மையிலே இவங்க வந்து ஒரு நல்ல வழக்கறிஞர்களை நாடி இருக்கலாம்.
அதுதான் சொல்றேன், லீகலா போங்க. லீகலா ஒரு அட்வொகேட்டை கூட்டிட்டு போய் ஸ்டேஷன்ல நில்லுங்க, யாரு கம்ப்ளைண்ட் வாங்காம இருக்கான்னு பாப்போம். இல்ல அதான் நான் சொல்றேன், நான் அவங்க மேல தப்பே இருந்தா கூட இதே இது நீங்க அட்வொகேட் கூட போனாதான் உங்களோட கம்ப்ளைண்ட்டை அங்க எடுத்துக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரி கிரிட்டிக்கல் கேசஸ்லாம் அட்வொகேட்டை அணுகுங்க. அணுகி உங்க பக்கத்துல என்ன சொல்ற தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க யாராவது அட்வொகேட்டா இருந்தா அவங்கள கூட்டிட்டு போங்க. இந்த மாதிரி லீகல் ஹெல்ப் கேளுங்க. அந்த மாதிரி சமுதாயத்துக்கு உதவாத எந்த அட்வொகேட்டும் அப்படி நினைக்க மாட்டாங்க. எல்லா அட்வொகேட்டும் சமுதாயத்துக்கு உதவணும்னு தான் நினைப்பாங்க. சோ யாருனாலும் ஹெல்ப் பண்ணுவாங்க, யாருனாலும் கூட்டிட்டு போங்க, உங்களோட இதை சொல்லுங்க. ஃபர்ஸ்டே இதை நீங்க வந்து தடுத்திருக்கலாம். சோ இந்த மாதிரி இவ்வளவு தூரம் வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த லேடிக்கு இப்ப நடக்க முடியல. சோ ரொம்ப சிவியரா அப்படி கிடக்கு ஹாஸ்பிட்டல்ல. அந்த எலும்பு பிராக்சர் ஆயிருக்கு, அந்த முட்டை எலும்பு வந்து பிராக்சர் ஆயிருக்கு.
முட்டெலும்பு ஃப்ராக்சர்.
சோ கழுத்தெலும்பு இதா இருக்கு. சோ உடம்ப புடிச்சு அந்த ஆளு திருக்கி போட்டிருக்காரு, வாயெல்லாம் கொஞ்சம் இதா இருக்கு. சோ ரொம்ப சிவியரா தான் இருக்காங்க அவங்க. சோ இது வந்து கண்டிப்பா இத வந்து என்னன்னு சொல்லி இன்னைக்கு அந்த இதுல பாத்தீங்களா, அந்த அவர் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வராங்க. ஏதோ அவரு கேஷுவலா டியூட்டிக்கு போறது மாதிரிதான் போறாரு.
இல்ல அவர் ஏதோ சொல்லிட்டே போறாரு, இது மாதிரி ஆதாரங்கள் ஏதோ இருக்கு நான் சமர்ப்பிக்கிறேன் அப்படிங்கிறாரு.
ஆமா, என்கிட்டயே எவிடன்ஸ் இருக்கு, நான் எப்போ சப்மிட் பண்ணணுமோ பண்றேன் அப்படின்னு.
அப்படி சொல்றாரு. அது எல்லாரும் நார்மலா சொல்லக்கூடிய இதுதான்.
நான் என்ன சொல்றேன், உங்ககிட்ட என்ன எவிடன்ஸ்னாலும் இருக்கட்டும் யா, என்ன எவிடன்ஸ்னாலும் இருக்கட்டும், காட்டி தொலைங்க. ஆனா ஒரு பொண்ணு நீ எப்படி அடிக்கலாம், அவ்வளவு தூரம் எப்படி நீ டார்ச்சர் பண்ணலாம்? ஓ எவிடன்ஸ் எல்லாம் இப்ப ஃபர்ஸ்டே நீ சப்மிட் பண்ணிருக்கணும்ல.
அவ ஒரு பொண்ணு அப்படி நீ அடிக்கலாமா, சித்திரவதை பண்ணலாமா? அதுதான் என்னோட கேள்வி. நீ என்னவும் பண்ணிக்கோ, அவ மேல என்ன தப்பு இருக்கட்டும், என்ன மிஞ்சி மிஞ்சி போனா என்ன சொல்லுவாங்க, அவளுக்கு வாய் அதிகம் பாய்ங்க. ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்டே ஒரு லேடிய ஒரு ஆம்பளை கை நீட்டுறான் வைக்கிறானா அவளுக்கு வந்து வாய் அதிகம். அடுத்து என்ன சொல்லுவாங்க, கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அவளுக்கு அவன் கூட தொடர்பு, அவளுக்கு பின் வீட்டுக்காரங்க கூட தொடர்பு, பக்கத்து வீட்டுக்காரங்க கூட தொடர்பு, இந்த மாதிரிதான் சொல்லுவாங்க. நான் என்ன சொல்றேன், ஸ்டேட்மெண்ட் பக்கா ப்ரூஃப் எவிடன்ஸ் என்னன்னாலும் வச்சுக்கோயா, என்னன்னாலும் நீ கோர்ட்ல வந்து கூடு. ப்ராப்பரா என்ன பண்ணணும், உனக்கு அந்த பொண்டாட்டி பிடிக்கலையா டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இரு. யார் ஒண்ணு கேக்குறா, உன் கால்ல விழுந்து கெஞ்சுறாங்களா இல்ல இது பண்றாங்களா? இப்ப எல்லாமே அப்படிதான். ஒண்ணு பிடிக்கலன்னா விட்டுட்டு போயிட்டே இருங்க. அவங்களோட லைஃப்ல நிம்மதியா இருக்கணும், நீங்களும் உங்க லைஃப்ல நிம்மதியா இருக்கணுமே. சோ அதனால எதுனால ப்ராப்பரா கோர்ட்ல வந்து சப்மிட் பண்ணுங்க நீங்க. அதை விட்டுட்டு ஏன் அடிக்கிறீங்க, கொல்லுறீங்க? எனக்கு தெரிஞ்ச அந்த லேடி மேல தப்பு அந்த மாதிரிலாம் எதுவும் இருந்த மாதிரி தெரியல. நான் என்ன சொல்றேன், இன்ஃபேக்ட் தப்பே இருந்தா கூட நான் என்ன சொல்றேன், ஒரு பொண்ணு நீங்க அடிக்கலாமா? அப்படி இப்படி வாய் அடிச்சு உடைக்கிறீங்க, என்ன ஒரு பொண்ணுன்னு நினைச்சீங்களா என்னன்னு நினைச்சீங்களா? எனக்கு அதுதான் எனக்கு புரியவே இல்லை. எப்படி அப்படி உங்களுக்கு ஒரு ஒரு தைரியம் வருது? அடிச்சா யாரும் கேட்க மாட்டாங்க. இப்போல்லாம் மீடியாலாம் பயங்கரமா இருக்கு. நீங்க லைட்டா ஒரு தும்மல் போட்டா கூட அது அங்க வர வெடிக்கும், புரியுதா? சோ அதனால யாரும் அசால்ட்டாலாம் ஒரு பொண்ணு மேல கை வைக்க முடியாது. சும்மா நீங்க கெட்டிட்டே வச்சுட்டேன்னா நீங்க அடிச்சு கொள்ளுவீங்க, நாலு சவுத்துக்குள்ள அவ அழுதுட்டு இருக்கணுமா? அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. லைட்டா நீங்க மூச்சு விட்டா கூட அங்க வர போகும். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இப்ப மீடியா சப்போர்ட் இருக்கு, எல்லாமே பக்காவா இருக்கு. சோ அதனால ஒண்ணும் இல்ல. நான் என்ன சொல்றேன், உங்களை அடிக்கிறான், கொல்லுறான், வீட்டுல வச்சு சித்திரவதை பண்றான், வெளியே போக விடாம ஏதாவது டார்ச்சர் பண்றாங்கன்னா உங்களோட போன் எடுத்து ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுங்க, போலீஸ் ஸ்டேஷன் கால் பண்ணுங்க. நான் என்ன சொல்றேன், இப்போ காவலர்களுக்கும் ஒரு சின்ன ஒரு இது என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒருத்தங்க வந்து ஒரு ஃபேமிலி இஷ்யூன்னு கால் பண்ணாங்க அப்படின்னா கரெக்டா அந்த ஸ்பாட்டுக்கு போங்க, நீங்க கரெக்ட் டைமுக்கு போங்க. சும்மா மேடம் என்ன மேடம் இந்த மாதிரி அடிக்கிறாரு வைக்கிறாரு, அப்படியா மேடம் ஃபேமிலி இஷ்யூ எதுனால பேசி தீர்த்துக்கோங்க, அந்த மாதிரி முதல்ல சொல்றதை நிறுத்துங்க. நீங்க அப்படி ஃபேமிலி இஷ்யூ ஃபேமிலி இஷ்யூன்னு சொல்லி சொல்லிதான் ஒவ்வொரு ரித்தன்யாக்கள் இப்படி செத்துட்டு இருக்காங்க டெய்லி டெய்லி. இந்த மாதிரி காவலர்களுக்கு போன் பண்ணி இந்த மாதிரி என்ன காப்பாத்துங்க, அடிக்கிறாரு கொல்லுறாருன்னு ஏதாவது சொன்னா, மேடம் ஃபேமிலி இஷ்யூ இன்னைக்கு சண்டை போடுவீங்க நாளைக்கு சேருவீங்க, ஆனா அன்னைக்கு ரித்தன்யா உயிரே போச்சே அந்த மாதிரி. அது மட்டும் இல்ல, இந்த லேடியும் எத்தனை தடவை கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கு. ஃபர்ஸ்டே நீங்க ஏத்திருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சிவியரா போகணும்னு என்ன இருக்கு? அந்த லேடி இப்போ ரொம்ப சீரியஸா இருக்குது, முடியாம உடம்புக்கு எந்திக்க கூட முடியாம சுருண்டு கிடக்குது அந்த லேடி. எதுவும் ஆச்சுன்னா யாருங்க பொறுப்பு? அந்த பிள்ளைங்களுக்கு யாரு பதில் சொல்லுவா? அந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கு நீங்க பதில் சொல்லுவீங்களா? இதுக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் எடுக்காத காவலர்களை நான் சொல்றேன் நானு. அங்க வேலை பார்த்தா என்ன, எவன்னாலும் எவ்வளவு பெரிய பதவியில இருந்தாலும் தப்பு தப்பு தாங்க. நம்ம இதோட பெரிய கதையெல்லாம் பாக்கலையா? எவ்வளவு பெரிய ஆட்களே தப்பு பண்ணி உள்ள போறாங்க, சஸ்பெண்ட் பண்ணி ரிமாண்ட் பண்றாங்க. இவந்தாலாம் என்ன எனக்கு புரியல, அது எப்படி அப்படி சேஃப்கார்ட் பண்றீங்க? ஒரு லேடி கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தா எல்லாம் ப்ராப்பரா என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அணுகுங்க. தயவு செய்து தேவையில்லாம இந்த மாதிரி நான் ஆண்களுக்கும் கேட்டுக்கிறேன், உங்களுக்கு ஒரு வாழ்க்கை பிடிக்கலன்னா தயவு செய்து அதை விட்டு ஒதுங்கிருங்க. அந்த பொண்ணை வந்து சித்திரவதை பண்ணி இப்படி கொல்லாதீங்க. அதுதான் என்னோட வேண்டுகோள். பெண்களுக்கும் நான் சொல்றேன், தைரியமா அந்த வாழ்க்கையை விட்டு வெளியே வாங்க. இந்த மாதிரி அடி வாங்கி மிதி வாங்கி செத்துட்டு இருக்காதீங்க டெய்லியும். இதுதான் சொல்ல வரேன். இதுதான் என்னோட கருத்து, தாழ்மையான வேண்டுகோள்.
நன்றி மேடம்.